கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்று நம்முடைய தியானத்திற்காக நாம் வாசிப்போம். அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 23வது வசனம். அப்போஸ்தலர் 16:23.
அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையிலே வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டார்கள்.
கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்துல நாம் பார்க்கிறோம், பவுலையும் சீலாவையும் அழைத்து அடித்து சிறைச்சாலையில் போடும்படியாக கட்டளையிட்டதாக நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் இதற்கு முந்தின வீடியோவில் நான் பார்த்தோம், ஒரு ஊழியக்காரனை நிந்தித்ததுனால என்ன நடந்துச்சு. பெரிய ஒரு பூஜாரி குடும்பமே ரட்சிக்கப்பட்டுச்சு. ஒரு பூஜாரி குடும்பம் ரட்சிக்கப்பட்டுச்சுன்னா அவனை என்ன நடந்திருக்கும்? பின்னாடி அந்த ஆலயத்துக்கு வருகிறவர்களும் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? இங்க பாருங்க, இங்க சிறைச்சாலையில போடுறாங்க பவுலையும் சீலாவையும், தேவனுடைய ஊழியக்காரர்களை சிறைச்சாலையில போடுறாங்க. அதனால என்ன நடந்துச்சு? பெரிய ஒரு அற்புதம். அப்போ நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதம் வாக்குத்தத்தமே அதான், என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. இப்போ வெட்கப்படுகிற மாதிரி சூழ்நிலைகள் வரும். அதான் தேவன் சொல்ற, வெட்கப்படுகிற மாதிரி சூழ்நிலைகள் வரும், ஆனாலும் என் ஜனங்களை நான் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டேன்னு சொல்றாருங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஒருவேளை நீங்க கூட ஒருவேளை காரணமில்லாமல் சிறைச்சாலையில் இருக்கலாம். இந்நாட்கள் எத்தனையோ தேவனுடைய ஊழியக்காரர்கள் சிறைச்சாலையில கஷ்டப்படுகிறத நாம் கேள்விப்படுகிறோம். ஒரு நாள் செய்தி, வாட்ஸ்அப்ல செய்தி இப்படியாக வந்தது, முழு உலகமெங்கும் 3 ஊழியக்காரர்களை அனுதினமும் சிறைச்சாலையில் அடைக்கிறாங்களாம். இப்படி ஏதோ நான் பார்த்த ஞாபகம் இருக்குது. இப்போ எவ்வளவா சிறைச்சாலையில அடைக்கப்படுகிறார்களோ அவ்வளவா அந்த இடத்துல, அந்த தேசத்துல, அந்த மாநிலத்துல, அந்த கிராமத்துல, அந்த ஊர்கள்ல தேவனுடைய வசனம் அவ்வளவு வல்லமையா பரம்புங்க, விஸ்தாரமாகும். எவ்வளவு வேணும் சந்தேகமே இல்லை.
ஏன்னா நாம் ஆராதிக்கிற நம்முடைய இயேசு அவர் ஜீவனுள்ளவர், அவர் சொன்னதை செய்கிறவர், செய்ய போகிறதான் அவர் சொல்லுகிறவர். என்ன சொன்னாருங்க? என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதே இல்லை. இப்போ எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, எத்தனையோ சோதனைகள் வரலாம். ஒருவேளை நீங்க ஊழியக்காரர்களா அல்லாமல் இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் விசுவாசியா இருக்கலாம், ஒருவேளை நீங்கள் இயேசுவை அறியாதவர்களாக கூட காரணமல்லாமல் என்னை சிறையில் அடைத்து விட்டார்களே என்று நீங்கள் வேதனையோடு இருக்கலாம். யாரா இருந்தாலும் சரி, காரணம் இல்லாமல் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டீர்களா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வாழ்க்கையில, குடும்பங்கள்ல பெரிய ஒரு அற்புதம் செய்ய போகிறாருங்க. ஆனா வர்ணிக்க முடியாது, அவ்வளோ ஒரு பெரிய அற்புதம் கர்த்தர் செய்வார். நீங்க ஊழியக்காரரா இருக்கலாம், நீங்க விசுவாசியா இருக்கலாம், இயேசுவை அறியாதவர்களா இருக்கலாம், பெரிய அற்புதம் கர்த்தர் செய்வார். யார் மூலமா நீங்க உள்ள போனீங்களோ அவர்கள் உங்கள் பாதத்தை கழுகத்தக்கதாக கர்த்தர் பெரிய காரியம் செய்வாருங்க. ஏன்னா காரணம் இல்லாமல் ஒரு மனுஷனை சிறையில் அடைக்கிறது சாதாரண காரியம் இல்லை. மேல உள்ள பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. நிறைய பழமொழிகள் சொல்லுவாங்க முன்னோர்கள். என்ன பழமொழின்னா, மனுஷன் அன்று செய்வான், தெய்வம் நின்று செய்யும். மனுஷன் அன்று செய்வான், கண்ணை மூடிட்டு நியாயம் தீர்த்துருவாங்க. ஆனா தெய்வம் நின்று பொறுமையா கரெக்டா நியாயம் விசாரிப்பார். தெலுங்குல கூட ஒரு பழமொழி உண்டு. எப்படின்னா, சின்னவனை நீ கொட்டுனா பையனவாடு நின்னு கொடுத்தாடு, மேல உள்ளவர் ஒண்ணு கொட்டுவார். ஜாக்கிரதை. ஆனா எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, யாரையுமே காரணம் இல்லாமல் சிறைச்சாலைக்கு அனுப்பணும், அப்படி துன்பப்படுத்தணும், இப்படி துன்பப்படுத்தணும் என்று யாருமே நீங்க சிந்திக்கவும் சிந்திக்காதீங்க.
ஒருவேளை நீங்க உண்மையாகவே சிறைச்சாலையில் இருக்கலாம். ஒருவேளை நீங்கள் உண்மையாகவே சிறைச்சாலையின் அனுபவத்தில் நீங்கள் குடும்பத்திலே இருக்கலாம், இல்லையா? சிலர் ஊழியக்காரங்க சொல்றாங்க, எங்கேயுமே ஊழியம் இல்லை, அடைப்பட்டு இருக்கிறோம், ஊழியம் செய்ய முடியல, கிராமங்கள் இருக்கு, அப்படி கட்டப்பட்ட நிலவரத்தில் நாங்க காணப்படுறோம், ஒண்ணுமே புரியல, அப்படி வீட்டுக்குள்ளேயே அடப்பட்டு இருக்கிற மாதிரி நாங்கள் உணர்கிறோம் என்று அநேக தேவனுடைய ஊழியக்காரர்கள் சொல்லுகிறதை நாம் கேட்டிருக்கிறோம். நானும் கூட இப்ப பாருங்க, நாகர்கோயில்ல இருக்கும்போது ஃபுல் பிஸியாக தான் இருப்பேன். நான் என்னைத்தானே பிஸியாக ஆக்கி கொள்வேன். எங்க போனாலும் ஊழியம் செய்யலாம், ஏதாவது ஒரு, ஏன்னா உங்களுக்கு தெரியும், கன்னியாகுமரி மாவட்டம் ஓரளவு நம்ம ஃப்ரீயாக ஊழியம் செய்யலாம். ஆனால் மற்ற மாவட்டங்களில் நான் ஃப்ரீயாக ஊழியம் செய்ய முடியாத சூழ்நிலையில் அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். வீட்டுக்குள்ளே சிறையின் அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்பொழுதும் இருக்கும் என்று நீங்க கவலைப்படாண்டாம். கர்த்தர் இந்த மாதம் முடிவதற்குள்ளாக கர்த்தர் பெரிய ஒரு அற்புதம் செய்வாருங்க. அதை தான் பரிசுத்த பவுலுடைய வாழ்க்கையிலும் சீலாவுடைய வாழ்க்கையிலும் நடந்த ஒரு சம்பவம். நம்ம அதே அதிகாரத்துல கீழே வாசிக்கும் போது 30ஆம் வசனத்துல இருந்து வாசிக்கும் போது நமக்கு தெரியும். ஆனா 33ஆம் வசனம் வாசி, 33 34.
மேலும் ராத்திரியில் அந்நேரத்திலே தானே அவன் அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுடைய காயங்களை கழுவினான். அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்நானம் பெற்றார்கள். பின்பு அவன் அவர்களை தன் வீட்டிற்கு கூட்டிக் கொண்டு போய் அவர்களுக்கு போஜனம் கொடுத்து தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான்.
ஆமென், ஹல்லேலூயா. பாருங்க, இதுல என்ன சம்பவம் நடக்குது? இந்த சிறைச்சாலைக்காரன் ரட்சிக்கப்பட்டு இயேசுவை விசுவாசித்து முழு இருதயத்தோடு அவர் ஞானஸ்நானம் எடுப்பதற்கு ஒப்பு கொடுத்து, அது மாத்திரமல்ல, நான் நாட்களை கடத்தக்கூடாதுன்னு ராத்திரியே ராத்திரியா ஞானஸ்தானத்துக்கு ஒப்பு கொடுத்தவராக அன்று இரவே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார் தேவனுடைய ஊழியக்காரர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அது மாத்திரமல்ல, சந்தோஷமா குடும்பமா மனமகிழ்ச்சியா கர்த்தருடைய வசனத்தை கேட்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அந்த ஜெயிலர் தான், அந்த சிறைச்சாலைக்காரர் தான் அடிக்க சொன்னது. அவர் தான் என்ன செய்யறாரு? காயத்தை கழுவுறார். எங்கெங்கெல்லாம் காயம் பட்டிருக்கோ இந்த காயத்தை கழுவுறார், மருந்து போடுறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, பயப்படாதீங்க. இந்த சிறை அனுபவம் எப்பொழுதுமே இருக்கும் என்று நீங்க நினைக்காதீங்க. சீக்கிரமா மறையும். கர்த்தர் நம்முடைய ஊழியத்துல பெரிய காரியம் செய்வாருங்க, பெரிய காரியம் செய்வார். யார் யாரெல்லாம் சிறையின் அனுபவத்துல கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீங்களோ, உண்மையாகவே சிறையில் இருக்கிறீர்களா, கர்த்தர் உங்களுக்கு டபுள் 100 மடங்கு உங்களுக்கு பிரதிபலன் சீக்கிரமாக உங்களுக்கு செய்வார். வீட்டுக்குள்ள இருந்து சிறை அனுபவத்துல கஷ்டப்படுறீங்களா, உங்களுக்கும் எனக்கும் கூட கர்த்தர் பெரிய காரியம் செய்வார் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்களும் விசுவாசிங்க, சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாருங்க. நம்முடைய தேவன் என்ன சொன்னார்னா, என் ஜனங்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போவதே இல்லை. நாம் அவருடைய ஜனங்கள்ங்க, நாம் அவருடைய ஆடுகள், நாம் அவருடைய பிள்ளைகள். நாம் ஒருபோது வெட்கப்பட்டு போக அவர் விடவே மாட்டார். நம்மளை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க வேண்டும் என்று தான் அவர் விரும்புகிறார். அதனால சில சோதனைகளை அனுமதிக்கிறார். ஏன் அனுமதிக்கிறார்னா, பெரிய ஒரு ஊழியத்தை கொடுப்பதற்கு முன்பதாக சில சோதனைகள் கொடுத்து தான் நமக்கு கொடுப்பார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, ஏன் அந்த ஊழியத்தை நடத்துவதற்கு நாம் இந்த சோதனை தான் நம்ம என்ன செய்யுதுன்னா நம்மளை பலப்படுத்துதான். அவர் பரிசுத்தவான்கள் சொல்லுவார், பரிசுத்தவான் சொன்னது எனக்கு ஞாபகம் வருது. ஏன் சோதனை அனுமதிக்கிறார்னா, பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் நமக்கு கொடுக்கும்போது அதை தக்க வைக்கவும், அதை பாதுகாக்கவும், அதை கண்ட்ரோல் பண்ணி நடத்துறதுக்கும் அதுக்கேற்ற ஞானமும் திறமையும் அபிஷேகமும் பெற்றுக்கொள்வதற்காகவே தேவன் சோதனை அனுமதிக்கிறாராம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அதனால சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் இப்பொழுது ஃப்ரீயா இருக்கிறோம், நேரம் இருக்கு. வேதவசனத்தை வாசிப்போம், ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வாருங்க. நம்ம பெரிய ஒரு ஊழியம் நமக்காக வச்சிருக்கிறார். அந்த ஊழியத்தை செய்வதற்காக இப்பொழுது நம்மளை என்ன செய்யறாருன்னா பயன்படுத்துகிறார், பண்படுத்துகிறார், உருவாக்குறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, அவர் நம்மை பண்படுத்தும் போது, உருவாக்கும் போது, ஒரு பானை உருவாக்க நினைச்சு பாருங்க. தெரியும், குயவனுடைய ஸ்டோரி எசேக்கியா தீர்க்கதரிசி புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு இல்லையா? நல்லா குத்துவார், களிமண்ணை உடைச்சி நல்லா குத்தி மிதி மிதி மிதிச்சு இல்லையா? பின்ன அதில் சக்கரத்தில் வச்சு சுத்து சுத்து சுத்து, அதெல்லாம் வர்ணிக்கும் போது நேரம் இல்லை, நமக்கு தெரியும். அவ்வளோ வேதனையான காரியம், அனுபவம். ஆனால் எஜமானுக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக அவர் வணைந்து கொள்ளும் போது அநேகர் அதை சந்தோஷமா அதை வாங்கும்படியாக மார்க்கெட்டில் கூடுற ஜனங்களை நான் பார்க்கிறேன் இல்லையா? அதே போல உங்களையும் எங்களையும் அநேக ஜனங்கள் விரும்புகிற விதமாக கர்த்தர் நிச்சயமாக பயன்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க, தைரியமா இருங்க. நாம் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.